ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க, பார்த்துருக்கலாம். பாருங்கள், பார்க்கிங்லாம் கிட்டத்தட்ட ஒரு பத்து காரே நிறுத்தலாம். தனியாக போர் இருக்குது. நல்ல ரோடு ஃப்ரண்டேஜு, ரோடு சாலையில் தான் இருக்குது. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போய் பார்த்துடலாங்க. அப்படியே வீட்டுக்குள்ளே பார்த்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி ஃபுல்லாக நான் சொல்லிடுறேன். இந்த ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கேரளா இடுக்கி டிஸ்ட்ரிக்ட்டுங்க. அதில் கம்பமெட்டுன்ற ஏரியா. கம்பமெட்டில் கிட்டத்தட்ட இந்த ப்ராப்பர்ட்டிக்கும் கம்பமெட்டுக்கும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரும். நல்ல சென்ட்ரிங் போட்ட வீடுங்க. இங்கே பாருங்கள், இதோட வாசல் வந்து கிழக்கு வாசல். வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி ரெண்டு வருஷம் தான் ஆச்சு. ஸோ நல்ல டைலு. வீட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா மேலே மாடிக்கு போகிற வழி இருக்குது. இது மொத்தம் வந்து மூணு பெட்ரூம் உள்ள வீடுங்க. இது மொத்தம் முப்பது சென்ட் லேண்ட் இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். வீட்டில் யாரும் வந்து இப்போ என்ன சொல்லலாம், நீங்கள் டேரெக்டாக வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு டேரெக்டாக வீட்டுக்கே வந்து தங்கலாங்க, குடி போகலாம். மூணுமே அட்டாச் பாத்ரூமோடு இருக்குது. எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். நல்ல புது வீடு தாங்க. மூணுமே அட்டாச் பாத்ரூமோடு இருக்குது. மூணுமே வெஸ்டர்ன். இதுலேயே அட்டாச் பாத்ரூம். ஸோ சைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ரெண்டுன்னா நாலு ஆறு பத்துக்கு பத்துங்க. பத்துக்கு பத்து ரூம், மூணு பெட்ரூமு. அது ஒரு சின்ன ஹால் மாதிரி வந்துருச்சுங்களா. இது ஒரு பெரிய ஹால். மூணாவது பெட்ரூம் இந்த பக்கம் இருக்குது. வீட்டுக்குள்ளேயே பாருங்க. இது மூணாவது பெட்ரூம். இதுவும் அட்டாச் தாங்க. அப்படி இந்த பக்கம் வந்தோம்னா இது வந்து நல்ல கிச்சன், நல்ல கபோர்டோடு இருக்குது. கேரளாவில் பொறுத்தவரை ரெண்டு கிச்சன் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்லலாம், கேஸ் அடுப்புக்காக ஒரு கிச்சன். இது வந்து ஒரு சின்ன ஸ்டோர் ரூம், இல்லைன்னா சாமி ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதில் வந்து ஓல்டேஜ் ஸ்டெப் அப் வச்சுருக்காங்க, திங்ஸ் வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கேரளா கிச்சனுங்க. இதை பொறுத்தவரை என்ன பண்ணுவாங்கன்னா விறகடுப்பு. இதில் வந்து விறகடுப்பு விறகு வச்சு நம்ம பண் சமையல் பண்ணாலும் புகை வந்து வீட்டுக்குள்ளே அடிக்காது. அதுக்குன்னு லைட்டாக அடிச்சதான் செஞ்சுருக்கு, பட் இருந்தாலும் ஓகே. ஓ வீட்டுக்குள்ளே பார்த்தாச்சுங்களா. அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா அப்படியே வெளியே தோட்டத்தை போய் பார்த்துருவோம், இல்லைன்னா மேலே ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடுவோம்.
நல்ல லைட்டிங்லாம் வேறு லெவலில் இருக்குங்க. நல்ல மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த டோர் மட்டும் ஒன்று மாற்ற வேண்டி வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு பழைய டோராக இருக்குது. ஸோ நல்ல மழைங்க. இது பார்க்க வேற லெவலில் இருக்கா. அப்படியே பின்னாடி வந்தோம் அப்படின்னா வீட்டுக்கு பின்னாடி ஃபுல்லாக தோட்டங்க. நான் சொன்ன முப்பது சென்ட் லேண்டு வந்து வீட்டுக்கு பின்னாடி தான் இருக்குது. நல்லா ஸ்கொயராக இருக்கும். இந்த பாருங்க, இது எல்லாமே ஏலக்காய் தோட்டம் தான். அந்த ஒரு வேலி மாதிரி இருக்குல்ல, வாழை போட்டிருக்காங்களா, அதான் அதிரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த வாழைன்னு வைங்களேன், அப்படியே அதிரு. இது வந்து அப்படியே கீழே வரைக்கும் போகும். அருமையான லொக்கேஷனில் பலாலாம் நிறையா காய்ச்சிருக்கு. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது எண்பது லட்ச ரூபா எதிர்பார்க்குறோங்க. ஸோ ரிஜிஸ்ட்ரேஷனெல்லாம் சேர்த்தா எண்பத்தஞ்சு லட்ச ரூபா வரும்னு வைங்களேன். அந்த மாதிரி நல்ல ப்ராப்பர்ட்டி. மூ முப்பது சென்ட் லேண்டு, மூணு பெட்ரூம் உள்ள வீடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ வியூ பாயிண்ட்டு எப்பயுமே கிளைமேட் இப்படி தான் இருக்கும். மொத்த ப்ரைஸ் வந்து எண்பது லட்ச ரூபா கைக்கு வர மாதிரி எதிர்பார்க்குறோம். ரேட்டெல்லாம் என்ன பண்ணலாம், நெகோசியேஷனில் பேசலாம். யாருக்காவது பில்லிங்காக இருக்குது அப்படின்னா எங்கள் நம்பர் வந்து நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், கால் பண்ணுங்கள். எங்கள் நம்பர் வந்து eight nine four six zero five nine zero seven zero இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. கூப்பிட்டீங்க அப்படின்னா ஃபர்தராக டீட்டெயில்ஸ் வந்து இது பண்ணிக்கலாம். இதை பொறுத்தவரை டாக்குமெண்ட் கிளியராக இருக்குங்க. இங்கிலீஷில் வந்து இது என்ன தான் கேரளா ப்ராப்பர்ட்டியாக இருந்தாலும் வாங்கினவங்க இங்கிலீஷில் தான் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இங்கிலீஷில் இருக்குது. நமக்கு வந்து ப்ராப்பராக டாக்குமெண்ட் ப்ராப்பருங்க, பக்காவாக ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். யாருக்காவது இல்லைங்க இருந்தால் கூப்பிடுங்க. Okay friends.